அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வலிவாலிதைய வலிஅசாதீதிய வலிஜமீஇல் முஃமினீன் வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன் வல் முஸ்லிமாத் அல்அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஜமீஅ குல்லி ஹதீஆத்தினா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஹ்தினா ஃபீமன் ஹதைத் வஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வதவல்லனா ஃபீமன் தவல்லைத் வபாரிக் லனா ஃபீமா அத்தைத் ஃபைன்னக தக்லி வலா யுக்லா அலைக் வலா யதில்லு மன் வாலைத். ரப்பனா அரினா மனாசிகனா வதுப் அலைனா யா ரப்பனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மசீர். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் இல்மின் லா யன்ஃபஉ வ கல்பின் லா யக்ஷஉ வ அமலின் லா யுர்ஃபஉ வ துஆஇன் லா யஸ்மஉ. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலைஹி. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வ ஆமினூ பிரசூலிஹி யூதீக்கும் கிஃப்லைனி மின் ரஹ்மா வயஜஅல் லக்கும் நூரன் தம்ஷூன பிஹி வயக்ஃபிர் லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம்.
وقال النبي صلى الله عليه وآله وصحبه وسلم: ما من عبد مسلم يدعو لأخيه بظهره الغيب إلا قال الملك ولك المثل. رواه المسلم. சர்வ புகழும் எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் சையதுல் காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அகல பைத்துக்கள், அன்னாரின் சுத்த நேரிய வழியை பின்பற்றிய உத்தம திரு சஹாபாக்கள், முஃபஸ்ஸிர், முஹத்திஸ், முசன்னிஃப், முஅல்லிம், அவுலியா அல்லாஹ், மஜ்தூப், மக்தூப், சாலிஹீன், சாலிஹாத், முழு உலக சமுதாய மக்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் மாநபியினுடைய சாந்தியும் சலவாத்தும் என்றென்றும் முழு மக்களின் மீதும் சமூகத்தின் மீதும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. நம்முடைய அகம்பாவங்களை அகற்றி குறைகளை நீக்கி அல்லாஹ்விடத்தில் மண்டியிட்டு ரசூலிடத்தில் நாம் முறையிட்டு அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான முழுமதி திட்டங்களை அடைவதற்குண்டான ஒரு அருள் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ் நம்மீது செய்த மிக பெரும் ஒரு கருணை கிருபை நம்மை ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மணியும் ஒரு ஒரு வருடமும் நம்மை சுழன்று சுற்றி கொண்டே வருகின்றது. காரணம், மனிதன் அதிவிரைவில் சென்று கொண்டிருக்கின்றான் என்பதற்குண்டான ஒரு அறிகுறியாகத்தான் இந்த உலகத்தில் முழு நிலைகளும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தனது அருள்மறையிலே குறிப்பிடும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஹுலிகலக்கும் மா ஃபில் அர்லி ஜமீஆ, உலகத்தில் உண்டான அனைத்தையும் அண்ட முதல் ஆதி வரை நடுவரை அனைத்தையுமே மனித இனத்திற்கு நான் வசதிக்காக ஏற்படுத்தி கொடுத்திருக்கேன் அப்படின்றான்.
இந்த முழு உலகத்தினுடைய படைப்பீனங்களும் அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்திருக்கின்ற பொழுது நம்முடைய பார்வைக்கு தேவையுடையது தேவையற்றது ஜந்துக்கள் எல்லாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கு. எல்லாம் மனிதனுக்கா? ஆம். ஒவ்வொன்றிலும் அல்லாஹ் மிக பெரும் ஒரு அருள் குடைகளை உள்ளடைத்ததாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அந்த படைப்பீனங்களின் முழு நலன்களை நாம் அறிந்து விடுவோமேயானால் ஒரு நொடி இமைப்பொழுது கூட அல்லாவுக்கும் ரசூலுக்கும் நாம் மாறு புரிய மாட்டோம். இன்றைக்கு மாங்காய் மடையர்களாக மடச்சிகளாக இன்றைக்கு நாம் உலகத்தில் வாழ்கிறோம். கொஞ்சம் கற்றுக்கிட்டு உலகமே என் கரத்தில் இருக்குன்றான். கொஞ்சம் படித்து அவன் சம்பாதிக்கக்கூடிய முனைவுகளை ஏற்படுத்தி கொண்டு நாங்களெல்லாம் உலகத்தின் முளையங்களை எங்களுடைய கைகளிலே வைத்திருக்கின்றோம்ன்றான். ஆனால் அனைத்தையும் படைத்து ஆட்டி படைக்கின்ற அதிபதியாகிய அல்லாஹ், அவனுடைய சிறுகளை அறிந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் எத்தனை பெரிய முனையங்களை எல்லாம் கையிலே வைத்திருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? நாம் நம்மை அறிந்து தவறை கலைந்து நம்முடைய மூதாதையர்கள் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய தாய் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்தை விட்டு வெளியேறப்பட்ட அந்த ஒரு சிறு குற்றத்திற்காக, சிறு குற்றம் அல்ல, அது மிகப்பெரிய ஒரு குற்றம், அல்லாஹ்வுடைய அமருக்கு மாறு புரிந்தார்கள். ஒரு அம்ரு செய்யாதே செய்தார்கள். இன்றைக்கு நாம் எத்தனை காரியங்களுக்கு மாறு புரிந்து வருகின்ற பொழுது மாறு புரிகின்ற மாங்காய் மடையர்களாக மடச்சிகளாக இன்றைக்கு வாழுகின்ற பொழுது நம்முடைய கதி அதோ கதி என்பதை சிந்திக்கணும். ஒரு ஆண் திருமணம் முடிச்சிருக்கான், ஒரு பெண் திருமணம் முடிச்சிருக்கா. பெண்ணுடைய பேச்சை கேட்கலேண்டா ஆணுக்கு வேலை இல்லை, ஆணுடைய பேச்சை கேட்கலேண்டா பெண்ணுக்கு வேலை இல்லை. அது முறிவு ஏற்பட்டு விடுது. அப்போது நமக்கு உச்சி முதல் உள்ளங்கால் வரை உள்ளுறுப்பு வெளியுறுப்பு அந்தரங்கங்கள், அது செயலாற்றுகின்ற ஆட்டோமேட்டிக் திறன்கள் எல்லாம் அல்லாஹ் சரியாக பொருத்தி எத்தகைய செலவுமே இல்லாமல் ஒன்லி ஒன் அல்லாஹையும் ரசூலையும் அஞ்சி அல்லாஹ் சொன்னதை எடுத்து அல்லாஹ் தடுத்ததை விட்டு மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதற்காக வேண்டி அனுப்பப்பட்ட இந்த உலகத்தில் இன்றைக்கு நாம் எத்தனை விஷயங்களை கடைபிடித்து நடக்கின்றோம். நன்றாக சிந்திக்கணும். கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டா என்ன ஆட ஆடுறான், பாம்பாட்டி மகிடி ஊதி ஆட வைக்கிற மாதிரி. தெரியலேண்டா அவனை போட்டு என்ன கரைச்சல் கூச்சல் செய்கிறான்.
அவனுக்கு பிடிக்கலண்டா ஆடி அவனை இழிவுபடுத்துறான். பிடிச்சிச்சுன்னா ஹராம செஞ்சாலும் அவனோட இணைஞ்சுக்கிறான். இவைகளெல்லாம் மானம் உதிர்த்த மாங்காய் மட வாழ்க்கையாக அமைந்திருக்கின்றது. நமது வாழ்வின் தரங்கள் என்ன என்பதை உணராத நிர்மூட மூடர்கள் மூடிகள் இன்றைக்கு எப்படி வாழ்ந்து கொண்டிருக்காங்க இந்த உலகத்தில். உலக ஆடம்பரமும் தன்னுடைய எஞ்சான் உடம்பில் என்ன மேலும் நாத்தம் கீழும் நாத்தம் நடுவும் நாத்தம் என்று சொல்கின்ற மனித இனமே நாத்தம் நாத்தத்தில் படைக்கப்பட்டிருக்கின்றது. அல்லாஹ் சொல்கிறான், மிம்மா இம் மஹீன், இதால் படைக்கப்பட்ட மனிதன். ஒரு துளி இந்திரியம், ஒரு துளி இந்திரியத்தை எடுத்து மோந்து பார்த்தா ஜவ்வாது வாசம் அடிக்கும், கஸ்தூரி வாசம் அடிக்கும். அதில் படைக்கப்பட்டவர்கள் தான் நாம், என் உட்பட. அப்போ நம்முடைய வாழ்வின் தரங்கள் என்ன? அப்போ இந்த துர்நாற்றம் நம்முடைய தொண்டைக்கு கீழ் அடி தொப்பல் வரை, கீழ் வரை, அடி வயிறு வரை நம்ம உடம்புக்குள்ளே என்ன இருக்குது? ஆரம்பமும் நாத்தம், இறுதியும் மலம் நாத்தம். உள்ளுக்குள்ளே அவன் சாப்பிட்றதெல்லாமா ஒன்றுக்கு இருந்துடுறான், கொள்ளைக்கு இருந்துடுறான். உள்ளே ஸ்டாக் இருக்குது. மேலே நஜீஸ் பட்டால் கழுவிடுறோம், உள்ளே நஜீஸ் இருக்குது. ஆனால் நம்ம எல்லா அமல்களும் செய்கிறோம். அதுக்கெல்லாம் விதிவிலக்கு கொடுத்துருக்கான். இல்லை அதில் ஒரு ஓட்டையை போட்டு விட்டுருந்தான்னு வச்சுக்கோங்க, வெளியே ஒரு குடலை 3 இன்ச்சுக்கு நீட்டி விட்டு இவன் நிலை என்ன ஆகும்? போகிற இடத்துல எல்லாம் மாடு சாணி போட்ட மாதிரி போட்டுக்கிட்டு போகணும். அது இல்லாமல் கண்ணியமான வாழ்க்கையெல்லாம் கொடுத்தான், இஸ்ஸத்தான வாழ்க்கையை கொடுத்தான், பலர்கள் மதிக்கத்தக்க வாழ்க்கையை கொடுத்தான் அல்லாஹ். இந்த அல்லாவை நாம் உணரணுமா இல்லையா? அல்லாவுக்கு ஹம்து செலுத்தணுமா இல்லையா? ரசூலுல்லா மேலே செலவாத்து ஓதணுமா இல்லையா? ரசூலுல்லாவுடைய அருளால் அவருடைய கடப்பார்வையால் தானே அல்லாஹ் நம்மளை இவ்வளோ பெரிய சிறப்பாக ஆக்கி வச்சிருக்கான். அதோடு மட்டும் இல்லாமல் குன்தும் ஹைர உம்மத்துன்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ், உஹ்ரிஜத்தில் இன்னாஸ்ன்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ். அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, மாஷா அல்லா, லாக் லாக் சுக்கூர். இந்த சமூகத்தில் நம்மை கண்ணியமாக அல்லாஹ் வச்சிருக்கான் அப்படின்னு சொன்னால் ரெண்டு காரணம்தான். ஒன்று, அல்லாஹ் ரசூலை அஞ்சு பயப்படுறது. ரெண்டாவது, அல்லாஹ் ரசூல் சொல்லை ஏற்று சிறமேற்கொண்டு வாழ்வது. நாம் எந்த நிலையில் இப்போ அஞ்சிக்கிட்டு இருக்கோம் துனியாவில்? அநேகர்கள் தங்களுடைய ஆடம்பரங்களையும் பீனாத்த பையில் இருக்கும் அழகுகளையும் தான் வெளிப்படுத்துகிறோம். ஒரு நகை நட்டு போட்டால் இருக்க தற்பெருமைகள் பெண்களுக்கு தெரியல. இவன் ஒரு வாட்சி கட்டினானா பேர் வந்து ரோலக்ஸ் லோரல், அப்படி இல்லைன்னு சொன்னால் என்னமோ பேர்கள் வருது லட்சக்கணக்காக. அதை கட்டிட்டான்டா இவங்க என்ன பெருமை கொள்கிறான்.
அகப்பெருமை, முகப்பெருமை, வாழ்வின் பெருமை வேறறுத்து எரிய வேண்டிய இடத்தில் அத்தனையும் கொண்டு வர்றான். அல் முத்தகப்பிர், அல் ஜப்பார், அல் கஹார், அல்லாஹ்வுடைய இஸ்மா. அவனை போய் கை வச்ச எவனும் சாக்கடித்து சாகாமல் இருந்ததில்லை. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு இசத்தை தரணும், அதை யாராலும் அழிக்க முடியாது. நாம் இசத்தை தேடி அல்லாஹ்வை அடைந்தால் அவன் கொசுவுடைய காலை பிச்சை எடுக்கிற மாதிரி எடுத்துருவான். நம்ம வாழ்வின் தரங்கள் தறிகெட்டு போயிடும். நாம் சிந்திக்கணும். மானிட சமூகத்தில் நமது வாழ்வை சீர்குலைக்கும் பொருட்டு பல்வேறான விடயங்களை ஷைத்தான் செஞ்சு வருவான். அவைகளிலே ஒன்றுதான் அல்லாஹ்வுக்கு மாறுபுரிவது, ரசூலுடைய பேச்சை தடுப்பது, ரசூலுடைய வழி காட்டி தந்ததை எடுக்காமல் அகம்பாவத்தில் வாழ்வது. இது ஷைத்தானுடைய மூன்று கேடயம். ஒன்று வில், மற்றொன்று இவனை காயப்படுத்தும் அம்பு, மற்றொன்று இவனை ஈர்க்கும் துன்யா. ஹுப்பு துன்யா ஜீனத்தும் வ தஃபாஹுருன். இந்த உலகத்தின் மீது அதிகப்படியான ஆசைகள் வைப்பது இருக்கே, கொஞ்சம் இல்லை ரொம்ப இல்லை, அதிகப்படியாக ஆசை இருக்கே. அல்லாஹ் ரசூலுக்காக ஆசை வச்சு வாழலாம், இந்த துனியாவுக்காக ஆசை வச்சு வாழ்ந்தால் தற்பெருமையும் அகம்பாவத்தை தவிர வேறு ஒன்றும் இங்கே பார்க்க முடியாது. அகம்பாவத்தால் வேறு அறுக்கப்பட்ட நிலை பல கோடி மக்கள். அகம்பாவத்தால் தன்னை மூழ்கடித்து நாசமாக்கியவர்கள் பல கோடி. ஆணவத்தால் தான் என்ற நான் என்ற கர்வத்தை வேறு இருக்கப்பட்டவர்கள் பல கோடி. நமது வாழ்வு என்ன? நாம் சிந்திக்கணும். உலகத்தில் கொஞ்சம் வசதி இருந்தால் கையில் பிடிக்க முடியல, கொஞ்சம் கார் பங்களா காசு பணம் கொஞ்சம் தாராளமாக புழங்கிட்டா என்னமோ பெரிய சீஃப் மினிஸ்டர் மாதிரி நடக்கிறான். சீஃப் மினிஸ்டருக்கு கூட சீட்டு கிழிஞ்சிடும் 5 வருஷத்துக்கு ஒருக்க. நல்லா சிந்திக்கணும். அகம்பாவம் கொள்ளாதே, ஆணவத்தால் அழியாதே. இதுதான் இஸ்லாத்தின் வாழ்வு. இன்றைக்கி அப்படி இருக்கிறதுனால தான் இந்த சமூகத்திற்கு மத்தியில் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் பொருளாதாரத்தில் நசுவுண்டு எள்ளி நகையாடுகின்ற எளியவர்களெல்லாம் இஸ்லாமிய மக்களை இஸ்லாத்தை சீண்டி பார்க்கின்ற நிலை.
உயிர் கொடுத்து காக்கும் நிலை மாறிடுச்சு. ஒரு முஸ்லீமை அடிக்கிறான், எல்லா முஸ்லீமும் சேர்ந்து அடிக்கிறான். ஒரு முஸ்லீமுடைய ஊரை செப்புத்தரையாக்குறான், எல்லா பேரும் சேர்ந்து செய்கிறான். அப்போ என்ன இஸ்லாத்திற்கும் உனக்கும் மத்தியில் வித்தியாசம்? சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூக் வகிதாலுஹு குஃபுர். முஸ்லிமை ஏசுவது மிக பெரும் பாவம். முஸ்லிமை கொலை செய்வது அவன் குஃபுருக்கு காஃபிராயிடுவான். இன்னைக்கு தரம் கட்ட வாழ்வில் இருந்து கொண்டு நாங்கள் தான், நாங்கள் தான், நாங்கள் தான், நான் தான் சரி என்று சொல்லக்கூடிய அகம்பாவமிக்க நன்னூலிகள் எல்லாம் இதில் சிந்திக்கணும். ஏன் சிந்திக்கின்ற ஆற்றல் இல்லை? தொண்டைக்கு கீழே அவங்க வவுத்துக்குள்ளே என்ன இருக்குது என்பதை, எதால் படைக்கப்பட்டது என்பதை அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்களேயானால், உண்மையை உள்ளால் உள்ளபடி உணர்வார்களேயானால் அவர்கள் மாத்திரம் விளங்கிக் கொள்வார்கள். நம்மிடத்தில் எதுவுமில்லை. நாற்றம் அடிக்கின்ற பீப்பை கூட வெடித்து விட்டால் துர்நாற்றம் எடுத்து விடும். செத்த பிறகு 24 மணி நேரத்துக்கு மேலே மனுஷனை இங்கே பூமியில் போட முடியாது, நல்லாமல் இருந்தாலே தவிர. நாரி தூரி போயிடும். ஒரு ஆடு காலையில் இருக்கிறோம், கோழியாக இருக்கிறோம், ஒட்டகம் இருக்கிறோம், அந்த கறியை தூக்கி அப்படியே ஒரு வச்சுருங்க. வெயிலில் வச்சா கூட காஞ்சு அது கருவாடாக போய் கிடக்கும். ஒரு எணல் கூடத்தில் அப்படியே வச்சுட்டிங்கன்னு வைங்க, குளுமையில் வைக்காமல் நாற்றம் எடுத்து போய் ராத்திரில் இவன் உள்ளே நுழைய முடியாது. அந்த நாத்தம் தான் இவன் நாத்தம், இவன் நாத்தம் தான் அந்த நாத்தம். நாரும் நிலைகளிலேயெல்லாம் தன்னை உணராத மாங்கா மடையர்கள் மடச்சிகள் அறிவார்ந்த விஷயங்களை தினமும் இழந்து கொண்டு வருவதை நாம் பார்க்குறோம். பயாண்டா எல்லாத்துக்கும் அலர்ஜி. டப்பாங்குத்து டான்ஸு, அதுலேயும் ஒரு சின்ன ஜட்டியை போட்டு பொம்பளை ஆடுறான், அதுவும் இல்லாமல் ஆம்பளை ஆடுறான்டா ரசித்து ரசித்து பார்ப்பாங்க ரெண்டு கூட்டம். இதில் என்ன இருக்குது? விபச்சாரம் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் நடிக்கின்ற ஒன்றுதான் சேனல் டிவி. இந்த டிவியில் வருகின்ற அனைத்து துர் நாற்றம் அடிக்கக்கூடிய நரக கருவிகளெல்லாம் அதில் வருது. இவர்களெல்லாம் நரகத்திற்கு மூலமானவர்கள். அதைத்தானே பார்க்குறோம். பாங்கு சொன்னால் நிப்பாட்டுறதில்லை, அல்லா ரசூலுடைய பயம் இல்லை, பிள்ளைகளை அதை நூற்று விட மாட்டாக்கா நீ பார்த்தா இப்போ நான் பார்க்குறேன்றது போட்டி போட்டு இன்னும் நடக்குது. அல்லாஹு அக்பர்னு பாங்கு சொல்லப்பட்டால் கூட நூற்று விடுறது கிடையாது.
காரணம் என்ன? அகம்பாவம். போ, செத்த பிறகு பார்த்துக்கலாம். செத்த பிறகு தெரியும் உன்னுடைய நாற்றம். அன்னை ஃபாத்திமத்த சஹரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கபரில் கொண்டு வச்சு மேலாக ஒரு சஹாபி சொல்கிறாங்க, ஓ மண்ணே கபரை இது யார் தெரியுமா? டக்குன்னு பதில் சொல்லிச்சு, யாராக இருந்தாலும் என் வயிற்றுக்குள் வரும்போது அல்லாஹ் ரசூலுக்கு அடிபணிந்து நல்லாமல் இருந்தால் மோட்சம் கிடைக்கும். அவங்களுக்கு கேட்டுச்சுன்னா நம்ம பிஸ்கோத்துக்கு பிறந்த வயலுக்கு நம்ம நிலை என்ன? வெற்றி பெற முடியுமா? சாந்த நபியின் மகள், நூறானியத்தின் கல்பு, என் இதை கொலை துண்டு என்று சொன்னார்கள் அன்னை ஃபாத்திமத்த ஜஹரா ரலியல்லாஹை பார்த்து. அவங்களுக்கே அந்த கதிண்டா, நம்ம கதி அதோ கதி. சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அகம்பாவத்தாலும் ஆணவத்தாலும் தன்னை அழிக்காமல் அறிவார்ந்த விஷயத்தை கொண்டு உணர்ந்து நாம் ஜெயம் பெற வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் வாளிப்பதோடு சத்தியத்தை கொண்டு நமது பாதங்களை ஸ்திரப்படுத்தி வைப்பானாக. ஹிதாயத்தில் நிரந்தரமானவர்களாக ஆக்கி வைப்பானாக. சாலிஹீன்களில் அமைதியுடைய மக்களாக சுலகாக்களாக நம்மை ஆக்கி வைப்பானாக. நம்முடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், முழு உலகத்திற்கும் அல்லாஹ் சாந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய துஆவில் பங்கு கொள்ளக்கூடியவர்களாக அவருடைய புனித கரங்களில் ஹவுலுல் கௌசரை அருந்தக்கூடிய ஒரு அரும் பாக்கியத்தை தந்தருள்வதுடன் நம்முடைய பேரம்பேத்தி பிள்ளை குட்டி அனைவரையும் கியாம நொடிநாள் வரை சுன்னத் வல் ஜமாஅத்தின் அகீதாவின் கீழ் நிலைத்திருக்க அவர்களை அல்லாஹ் சரி செய்து கொள்வானாக. வாஹிர் தவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்லிம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.